இப்போ இந்த படத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தெரியுது? நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது, அப்படி தானே? இந்த ஃப்ரூட்ஸ்லாம் எங்கேருந்து கிடைக்கிது நமக்கு? ஓகே, மார்க்கெட்டில், ஷாப்பில். ஆ, இந்த மார்க்கெட்டுக்கு ஷாப்புக்கும் ஃப்ரூட்ஸ் எங்கேருந்து கிடைக்கிது? செடியிலேருந்து. Right, very good. செடி செடியெல்லாம் யார் வளர்க்குறாங்க? ஆ, விவசாயிகள். சரி, ஃபார்மர்ஸ். ஃபார்மரோட இம்பார்ட்டன்ஸ் தெரியுமா உங்களுக்கு? ஃபார்மர் இல்லை, இப்போ என்ன நம்ம டெய்லி உயிர் வாழணுன்னா நமக்கு என்ன தேவை? ஆ, டீ குடிக்கிறீங்க. இப்போ டீ குடிக்கிறதுனா என்ன டீ வேணும்? டீ தூள் வேணும், சுகர் வேணும். ம் இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்கிது? எல்லாமே வந்து ஃபார்மர்ஸ்லேருந்து தான் கிடைக்கிது. அப்போது இந்த ஃபார்மிங் எங்கே நடக்குது அப்படின்னா agriculture லேண்டு. இப்போ அக்ரிகல்ச்சரோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி இந்த படத்தில் பார்க்கலாம். ஓகேயா? agriculture ஃப்ளவர்ஸ், நமக்கு தேவையான ஃப்ளவர்ஸ் எல்லாமே agriculture லேண்ட்லேருந்து தான் கிடைக்கிது. கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸு நம்ம கல்யாணத்துக்கெலாம் யூஸ் பண்ணுறது, இல்லை சாமிக்கு யூஸ் பண்ணுற அந்த மாலைகள், எல்லாத்துக்கும் தேவையான ஃப்ளவர்ஸ் வந்து agriculture லேண்ட்லேருந்து. நெக்ஸ்ட் பாருங்கள், பேடி, சாப்பிட்றதுக்கான அரிசி, அதை விளைவிக்கிறதும் ஃபார்மர்ஸ் தான். வீட்டு பேடி தான் நம்ம வந்து அதிக அளவில் தமிழ்நாட்டில் விளைவிக்கிறாங்க. நம்மளுடைய அதிகமான உணவு வந்து அரிசி. அதனால் அடுத்து வட இந்தியா பார்த்திங்கன்னா இல்லை ஃபுல்லாக கோதுமை, அவங்களோட முக்கியமான பயிர் கோதுமை. கோதுமையில் என்னெல்லாம் செய்யலாம்? ஓகே, சப்பாத்தி, பூரி, ப்ரெட்டு எல்லாமே வந்து கோதுமை மாவு தான். இப்போ கோதுமை அதிகமாக வட இந்தியாவில் விளையுது. அது ஒரு முக்கியமான உணவு பயிர் வீட். அடுத்து பார்த்தா சுகர் கேன். நம்ம சாப்பிட்ற ஜாக்ரி, சுகர் எல்லாமே எதுக்கு தான் பேஸ் வந்து என்னது? சுகர் கேன் தான். சுகர் கேன் வந்து பொங்கலுக்கு, ஆ ஓகே, பொங்கலுக்கு சாப்பிடுவீங்க. பொங்கலில் மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம், அந்த டைம் மட்டும்தான் சுகர் கேனை கடித்து சாப்பிட்றோம். மீதிப்படி விளைய வைக்கிற சுகர் கேன்லாம் என்னவா மாறுது? ஜாக்ரி வெல்லமாகவும் சுகராகவும் மாறும்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சணல். நம்ம சணல் பைகள் அதெல்லாம் தயாரிக்கிறாங்க. இப்போ சணலில் வந்து ட்ரெஸ்ஸு கூட நெய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பை மட்டும் இல்லை, கயிறு அது இதுன்னு எல்லாமே என்னது நம்மளுடைய கார்பெட்டு, அடுத்தது வந்து மிதியடி எல்லாமே சணலில் நிறைய செய்கிறாங்க. அது வந்து ஒரு பணப்பயிர் சொல்லுவோம். அடுத்து மெய்ஸ், சோளம். அதிகமான அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து இந்த சோளத்துலேருந்து தான் தயார் பண்ணுறாங்க. சோளம் வந்து உணவுப் பொருளாகவும் பயன்படுது. முழுசாக அப்படியே வந்து சாப்பிடுவீங்களா நீங்கள்? மக்காச்சோளம் அது தானிய வகைகள் தான். அடுத்து பார்த்திங்கன்னா இது குட்டியாக, இது என்னது டீ, டீயோட பிளான்ட். டீ காஃபிலாம் பானங்களாக வருது. அதுவும் வந்து என்ன செய்வோம், அதுவும் பணப்பயிராக தான் சொல்கிறோம். இந்த ஊட்டி அந்த பக்கம்லாம் அது வந்து இது அதிகமாக விளையும். மலைப்பகுதிகளில் டீ காஃபி அதிகமாக பயிரிடுவாங்க. இது வந்து காஃபி காஃபி கொட்டையிலேருந்து தான் காஃபி தூள் கிடைக்கிது. இந்த காஃபி கொட்டையில் உள்ள பிளான்ட் இது. இது அதிகமாக மலைப்பகுதிகளில் சரிவுகளை தான் பயிரிடுவாங்க. அப்படியே லேண்டு வந்து அப்படி ஸ்லைடாக இருக்குமோ அந்த லேண்டில் வந்து இதை அதிகமாக பயிரிடுவாங்க. ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக டீ எஸ்டேட்டு, காஃபி எஸ்டேட்லாம் இருக்கும். அதை பறிக்கிறதுக்கு டெய்லி அவ்வளோ தொழிலாளர்கள் வந்து அந்த இடத்துல வேலை செய்வாங்க. அதை பறித்து அதுக்கப்புறம் அதை காய வச்சு அதை வந்து என்ன பண்ணுறாங்க, டீ தூளை தயார் பண்ணுறாங்க. காஃபி வந்து காஃபி கொட்டையிலேருந்து, காஃபி கொட்டையாக இருக்கும்போதே அதை என்ன செய்வாங்க, பறிப்பாங்க. பறித்து காய வச்சு அதை திரித்து காஃபி தூள் ரெடி பண்ணுறாங்க. அந்த காஃபி கொட்டைகள் பார்த்திங்களா நல்லா ரெட்டிஷாக இருக்கா, அதுலேருந்து காஃபி தூள் கிடைக்கிது நமக்கு. அதுவும் ஒரு பணப்பயிர். இது ஃபார்மிங் தான் இதுவும். இது agriculture லேண்டில். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ். இது நம்மளுடைய அன்னன்ன தேவைக்கு. நம்ம வீட்டில் வளர்த்து நமக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா, வீட்டில் அதிக அளவில் பெரிய அளவில் நான் இடம் இருந்ததுன்னா நம்ம நினச்சி நான் வீட்டிலேயே வளர்க்கலாம். அது இல்லாமல் நமக்கு மார்க்கெட்டுக்கெலாம் எங்கேருந்து வருது அப்படின்னா இந்த மாதிரி agriculture லேண்டில் எல்லா வெஜிடபிள்ஸும். Next fruits, அடுத்து க்ரீன்ஸ், கீரைகள் எல்லாமே இந்த agriculture லேண்ட்லேருந்து தான் கிடைக்குது. ஓகே, இதெல்லாம் இல்லைன்னா நம்மளால் என்ன செய்ய முடியாது, ஒரு நாள் கூட உயிர் வாழ முடியாது. இப்போ உழவே முதன்மை தொழில். அது மட்டும் இல்லாமல் உழவு தொழிலில் நிறைய மக்கள் வேலை செய்கிறாங்க. மரங்கள், தென்னை மரம், அது மாதிரி மரங்கள் வளர்த்து அதுலேருந்து கிடைக்கிற தேங்காய், பழங்கள், அது மாதிரி இது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிது இதனால். அடுத்து என்னது, நமக்கு தேவையான உணவுப் பொருள் கிடைக்கிது. அடுத்து வந்து டீ, காஃபி அது மாதிரி நிறைய விளைய வச்சு நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறதுனால நமக்கு நிறைய பணம் கிடைக்கிது. அப்புறம் பழங்கள்லாம் கிடைக்கிது. அப்புறம் இந்த பயிர்கள்லேருந்து நிறைய என்ன செய்கிறோம், ஆக்சிஜன் நிறைய கிடைக்கிது. உயிர் வாழறதுக்கு தேவையான ஆக்சிஜன், இலை தழை அதுலேருந்துலாம் நிறைய ஆக்சிஜன் கிடைக்கிது. அப்புறம் மரங்கள்னு பார்த்துட்டா நமக்கு வந்து நிழல் தருது. நம்மளுடைய என்விரான்மெண்ட்டை வந்து சே பாதுகாக்கிறது இந்த செடிகள் தான் எல்லாத்துக்கும். அடுத்து நம்ம மட்டும் இல்லாமல், மனுஷங்க மட்டும் இல்லாமல் ஆடு, மாடு, கோழி, மற்ற உயிரினங்கள் உயிர் வாழ்கிறதுக்கும் இந்த பயிர்கள்லாம் அதுலேருந்து கிடைக்கிற தானியங்கள், உணவுகள் இதெல்லாமே தான் அது.